SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புரிதலா பிரிதலா. நீண்ட தொலைவில் இருந்து 2 குடம் தண்ணீரை எடுத்துட்டு வந்து வீட்டு கதவு பக்கத்துலேயே லேசாக திறந்து வச்சுட்டு அடுத்த 2 குடத்தை தண்ணீர் எடுத்துட்டு வரதுக்காக போயிட்டா மனைவி. அந்த நேரம் அவளின் கணவன் மதிய சாப்பாட்டிற்காக வீட்டுக்கு வந்தான். நல்ல வெயில், பசி வேற அவனுக்கு. வெயிலில் வந்ததால உள்ள இருந்த குடத்தை கவனிக்காம தட்டி விட்டு விழுந்து விடுகிறான். 2 குடமும் தண்ணீர் கொட்டி விடுகிறது. அவனுக்கு கடுமையான கோபம் வருது. கொஞ்சமாவது அறிவு வேணாம், இப்படியா முன்னாடியே தண்ணீர் குடத்தை வைக்கிறது? வரட்டும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போது இன்னும் 2 குடம் தண்ணீரோட வந்தா அந்த மனைவி. தூக்கி வந்த குடத்தை கூட இறக்கி விடாம அவளை திட்ட ஆரம்பிச்சான். உன்னையெல்லாம் உங்க வீட்டில் எப்படிதான் பெத்து வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா என்றபடி கண்டபடி திட்டினான். இதை கேட்ட அவளுக்கு கோபம் தலைக்கேறிச்சு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரத்துல இருந்து இந்த தண்ணியை கொண்டு வரேன் தெரியுமா? கண்ணை எங்க வச்சுட்டு போனீங்க என்று அவள் கேட்க, இப்படியே ஒருவருக்கொருவர் பேசி வார்த்தை பெருசாகி அவன் அவளை அடிச்சிடுறான். உடனே அவ இனி ஒரு நிமிஷம் கூட உன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளின் அம்மா வீட்டுக்கு சென்று விடுகிறாள். இது கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை எவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வைத்து விட்டது அப்படிங்கிறத கூறும் கதை. இந்த கதையின் முடிவு இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அதையும் பார்ப்போம். அவன் குடம் தடுக்கி விழுந்து தண்ணீரை கொட்டிடுறான். உடனே அவனுக்கு தோன்றியது, அடடா, இப்படி கவனிக்காமல் 2 குடம் தண்ணீரையும் கொட்டிட்டோமே, ச்சே பாவம், அவ தண்ணி எவ்வளவு தூரத்துல இருந்து எடுத்துட்டு வர்றா. முதல் வேலையா அவ வந்த உடனே மன்னிப்பு கேட்டுட்டு நாமளே போய் 2 குடம் தண்ணீரை எடுத்துட்டு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் போதே அவ தண்ணீரோடு வந்தா. இவன் ஓடி போய் அந்த குடங்களை இறக்கியவாறு நடந்ததை சொல்லி, நான் கவனிக்காம குடத்தின் மேல விழுந்து தண்ணீரை கொட்டிட்டேன், நீ எவ்வளவு தூரத்துல இருந்து இந்த தண்ணியை கொண்டு வர்ற, என்னை மன்னிச்சிரு, கொடு, நான் போய் தண்ணியை எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவ பதற ஆரம்பிச்சா. ஐயோ விழுந்துட்டீங்களா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, தண்ணீர் போனா போகட்டும், நீங்க என்ன வேணும்னா கொட்டி விட்டீங்க, தெரியாம தானே அங்க தண்ணியை வச்சது என்னோட தப்பு, நான் போய் எடுத்துக்கொள்றேன், நீங்க சாப்பிட வாங்க, நல்ல பசியோட வந்திருப்பீங்க பாவம் அப்படின்னு சொன்னா அவ. அவ திட்டி இருந்தா கூட இவ்வளவு தண்டனை கிடைச்சிருக்காது அவனுக்கு. அவன் அப்படியே நெகிழ்ந்து போனான். அவன் மேல அவனுக்கு இன்னும் அளவு கடந்த பாசம் உண்டாச்சு உள்ளுக்குள்ள. இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையும். கணவனோ மனைவியோ தெரிந்து யாரும் தப்பு செய்யறதில்ல. ஒருவருக்கொருவர் ஒரு படி இறங்கினா மற்றொருவர் கண்டிப்பாக 10 படி இறங்கி வந்துருவாங்க. நம்ம பார்த்துதான் நம்ம பிள்ளைகள் வளர வேண்டும். புரிதலும் விட்டு கொடுத்தலும் மட்டுமே வாழ்க்கை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.